அதிகாரிகள் அமைச்சருடன் இணைந்து தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் குறித்து தவறான தகவல்களை வெளியிட்டு பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக அரை குறை ஆடையுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட தபால் ஊழியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட குறித்த ஊழியர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், எங்களுக்கு போதுமான சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதில் அதிகாரிகள் தவறிவிட்டதாலேயே இந்த வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்படுகிறது. எங்களது சீருடைக்கான கொடுப்பனவை அதிகரிக்க கோரியுள்ளோம். சைக்கிள்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்குமாறு கோரியுள்ளோம். அத்துடன் ஊழியர்களின் ஒப்பந்தங்கள் நிரந்தரமாகுமாறு கோரியுள்ளோம். ஆனால் அதிகாரிகளும் அமைச்சரும் கைரேகை மற்றும் மேலதிக நேரம் பற்றி பேசுகிறார்கள். சீருடைகளை தைப்பதற்காக அறுநூறு ரூபாவும் சைக்கிள்களுக்கான கொடுப்பனவாக இருநூற்று ஐம்பது ரூபாவும் வழங்கப்படுகிறது. அஞ்சல் தொழிற்சங்கங்களால் நடாத்தப்படும் தொடர்ச்சியான வேலைநிறுத்தம் குறித்து பொதுமக்களிடம் அதிகாரிகள் தவறான தகவல்களை பரப்புகின்றனர். நாடளாவிய ரீதியில் ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆரம்பித்த தபால் ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. இதேவேளை பத்தொன்பது முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னரும் வேலை நிறுத்த போராட்டம் தொடரும் என தபால் தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.